வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அட்டகாசமான ஒரு வீடு கிரவுண்ட் ஃப்ளோரு லீஸுக்கு வந்திருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா நாராயணி நகர். இந்த நாராயணி நகர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மகாமக குளம். அந்த மகாமக குளத்துலேருந்து நேராக வந்தீங்கன்னா அன்னலகரம், அந்த மாத்துக்கேட்டை தாண்டி லெஃப்ட் ஹேண்ட் சைடு சாக்கோட்டை போகிற வழியில் இருக்குங்க இந்த வீடு. இந்த நாராயணி நகர், நாராயணி நகரில் உள்ள கிரவுண்ட் ஃப்ளோரு லீஸுக்கு வந்திருக்கு. ஆறு லட்ச ரூபா லீஸு, ரெண்டு வருஷத்துக்கு சொல்லியிருக்காங்க. நார்த்து ஃபேஸிங், கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஃப்ரண்ட்டில் ஷெட்டு போட்டு டூ வீலர் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லேயே வந்து நீட் அண்ட் கிளியராக இருக்குது. உங்களுக்கு U P S point also available. U P S point வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஃப்ரண்ட்டில் வந்து டூ வீலர் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. துணி காய வைக்க கொள்ள ஃப்ரண்ட்லேயே நீங்கள் போட்டுக்கலாம். இந்த பைப்பில் வந்து தண்ணி வந்து குடிக்கிற தண்ணி தான் வருது. எல்லா தண்ணியும் நல்ல தண்ணி தான் வருது. டேரெக்டாக வந்து சம்பு வச்சு சம்புலேருந்து மேலே ஏற்றிக்கிறாங்க. போர் வாட்டரும் அவைலபிளாக இருக்குது, உங்களுக்கு முனிசிபாலிட்டி வாட்டரும் அவைலபிளாக இருக்குது. தண்ணி வந்து கிளியர், பக்கா கிளியர். இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லாவே இருக்கும். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா நாராயணி நகர். அந்த நாராயணி நகரில் கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள ஆறு லட்ச ரூபா லீஸுக்கு வந்திருக்கு வீடு. அதுதான் பார்த்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குற மாசான பெரிய ஹாலு, ஹாலில் நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. ஃப்ளோர் எல்லாம் டைல்ஸ் போட்டு பக்காவாக நீட் அண்ட் கிளியராக இருக்குது. அதேமாரி டிவி பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. வெளியில் வந்து ரெண்டு பக்கம் ஜன்னல் வந்துடுது. வென்டிலேஷன் நல்லா இருக்குது, காற்றும் நல்லா அடிக்குதுங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா நாராயணி நகர். அந்த நாராயணி நகரில் லீஸுக்கு உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. ஹால்லே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு குடோன் பர்பஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சனுங்க. மேலே வந்து குடோன் பர்பஸ்க்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஜாமான் ஸ்டோர் பண்ணுறது கொள்வது கூட அந்த குடோனில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். வீடு நீட் அண்ட் கிளியராக பக்காவாக இருக்குங்க. ரைட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூம் வந்து நல்ல ஸ்பேசியஸாக பெரிய ரூமு. இதுலேயே ரெண்டு விண்டோ வந்துடுது. மேலே A C point also available. A C பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இருந்தவங்க ஏசி வச்சுருந்துருக்காங்க. A C point also available. உங்களுக்கு செல்ஃபு ஸ்லாபெல்லாம் இருக்குங்க. ஃப்ளோ இது ஃப்ளோர் வந்து டைல் பக்காவாக இருக்குது. செல்ஃப் இருக்குது, ஸ்லாப் இருக்குது. ஜாமான் வைக்கக்குள்ள நல்ல பயனாக இருக்கும். உங்களுக்கு மேலே வந்து ஃபேன் பாயிண்ட்டும் வந்துடுது. யூபிஎஸ் பாயிண்ட்டு, ஃபேன் பாயிண்ட்டும் இந்த ரூமுக்கு வந்துடுது. அடுத்த ரூம் தான் பார்க்க போகிறோம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா நாராயணி நகர். இது வந்து மகாமக குளம் கரெக்டாக டூ கிலோமீட்டர்ஸ் அந்த ரேஞ்சு தான் வரும். இந்த இங்கேருந்து சாக்கோட்டை ஒன்று கிலோமீட்டர் தான் வரும். சேம் பிட்வீன் கேப்பில் உள்ளதான் நாராயணி நகர். இந்த இந்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. அந்த ரூமும் ஸ்பேசியஸாக இருக்குது, இந்த ரூமும் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. மேலே செல்ஃப்லாம் கொடுத்துருக்காங்க, ஸ்லாபு கொடுத்துருக்காங்க. நல்ல வென்டிலேஷனாக இருக்குது. பக்கத்தில் ஜன்னலும் இருக்குங்க. சுவிட்சஸில் எல்லாமே புதுசு. வீடு பெயிண்ட் அடித்து ரெடி டு ஆக்குபைடு, உடனே குடி வரலாம். இதுலேயும் வந்து உங்களுக்கு ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிளாக கொடுத்துருக்காங்க. A C point also available. மேலேயும் பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் பாயிண்ட்டும் உங்களுக்கு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் இருக்குங்க. வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் இருக்குது. துவைக்க கொள்ள நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு துணி காய வைக்கிற கொள்றதுனா ஃப்ரண்ட்டு ஏரியாலே காய வச்சுக்கலாம், கொல்லை கிடையாது. அதுமாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஏரியாலேயும் வந்து உங்களுக்கு கிச்சனில் floor tiles and wall tiles neat and கிளியராக பக்காவாக இருக்குது. நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது வீடு. உங்களுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா குடோன் பர்பஸ் ஜாமான் போட்டு வைக்கிறதுக்கு நல்ல பயனாக இருக்கும். அந்தளவுக்கு குடோன் பர்பஸும் கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்து பூஜை ரூமும் கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸு நார்த்து ஃபேஸிங்கு, வீடு வா வடக்கு பார்த்தது. உங்களுக்கு பூஜை ரூம் வந்து கிச்சன்லேயே நீங்கள் பண்ணிக்கலாம். செல்ஃபும் கொடுத்துருக்காங்க, ஸ்லாபும் கொடுத்துருக்காங்க. குடிக்கிற தண்ணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா bore water, municipality water also available. அந்த வாட்டரும் கிளியராக இருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா, அட்டகாசமாக இருக்குது. நல்ல ஒரு ஃபேமிலி இருக்கக்கூடிய அருமையான ஒரு வீடுங்க இது. உங்களுக்கு வந்து இந்த ஏரியாவில் வந்து வாஷிங் மிஷின் பாயிண்ட் வந்துடுது, வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் வந்துடுது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் உங்களுக்கு காமன் டாய்லெட்டு, காமன் டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா western toilet, floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது, பக்காவாக இருக்குங்க. உங்களுக்கு பயனாக இருக்கும் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, வெளியில் வந்து கார் பார்க்கிங் பண்ணிக்கலாம், டூ வீலர் பார்க்கிங்கு, தண்ணி கிளியரு, வீட்டில் வந்து ஃப்ளோர் டைல்ஸு எல்லாமே பக்காவாக இருக்குது. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியாவும் கூட. யாருக்கு வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. அருமையான ஒரு வீடு, சீக்கிரமாக டோக்கன் போட்டுருங்க. ஏன்னா நிறைய வீடு டக்கு டக்குன்னு முடிஞ்சிக்கிட்டே வருதுங்க. இது வந்து அருமையான ஒரு ஆறு லட்ச ரூபாய்க்கு உள்ள லீஸ் வீடு, அருமையான ஒரு வீடு. அதுமாரி பார்த்திங்கன்னா வெளியில் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா வாட்டருக்கு வந்து தனியாக ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மீன் கழுவ கொள்ள இந்த ஏரியாவை பயன்படுத்திக்கலாம், துணி காய வைக்க கொள்ள ஃப்ரண்ட் ஏரியாவை பயன்படுத்திக்கலாம். யாருக்கு வேணுமோ தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு யாரும் வீடு வேணும், லீஸுக்கு வேணும்னு கேட்டால் இந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காம சக்சஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு வேற ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends ஏதாவது ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓ,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ
You have to support this program and and channel அது this very like. Ah ah.
ah Ah.